புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தின் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிர்வாகம், இந்த கல்லூரி மிகப்பெரிய ஒரு விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம்.
முதல் நாளிலிருந்து இரண்டாம் நாள் வரைக்கும் புஷ்பராஜுக்கு அந்த வழக்கில் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா அந்த வழக்குல புஷ்பராஜ் ஏ ஒன் ஆக பதிவு செய்யப்பட்டிருந்தார். திராவிட சித்தாந்தத்தோட அம்பேத்கரிய சித்தாந்தத்தோட இங்க செயல்படக்கூடிய கருத்துள்ள ஒரு மாணவனை நீங்க மாணவர் சங்க தேர்தல்ல பங்கெடுப்பதற்கோ இல்ல ஆதரவு தெரிவிக்கிறதற்கோ நீங்க விருப்பப்படல. அதுக்காக
எழுபத்தைந்து எண்பது சதவீத மதிப்பெண் எடுக்கக்கூடிய அந்த மாணவனை வீதியில் நிறுத்தியிருப்பது வருத்தத்துக்குரியது. எனவே உடனடியாக அவங்களை வந்து உள்ள சேர்த்தா நாங்க அங்கிருந்து போறோம், இல்லைன்னா நாங்க எங்கேயாவது தூங்குவோம்னு சொன்னோம். அனைத்து சமூகம் சாதி வேறுபாடன்ற ஒரு பல்கலைக்கழகமாக செயல்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் வச்சுக்கிறேன்.
அவர் மீது தேவையில்லாம ஒரு அவதூறுகளை பரப்பி தலித் சமூகத்தை சேர்ந்த தம்பி என்பதற்காகவும் அங்கே இருக்கின்ற சனாதன கும்பலின் நேர் விவாதங்களை செய்யக்கூடிய ஆளுமை மிக்க தம்பி என்பதாலும் பொய் வழக்குகளை சுமத்துகிறார்கள்.
மானுட சமூக விடுதலைக்கு நோக்கிய ஒரு கருத்தியலை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இவர் மீது குறிவைக்கப்பட்டு இவர் தொடர்ச்சியாக அவருடைய கல்வியை.
இன்றைக்கு இங்கே புதுவை பல்கலைக்கழக வாயிலில் ஒரு அமர்வு கூட்டம் போராட்டம், முற்றுகை போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தின் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டமானது இங்கே பயிலக்கூடிய, அதாவது நாடகத்துறையில் இரண்டாம் ஆண்டு பயிலக்கூடிய புஷ்பராஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்கே நாடகத்துறையில் பயிலும் போது ஒரு நாடகம் அரங்கேற்றுகிறார். அந்த நாடகத்தின் பெயர் சோமாயணம். அவருடைய தன்னுடைய தன்னியல்பான இயல்பான கருத்துக்களை முன்வைத்து அந்த நாடகத்தை இயற்றி நான் அங்கே அரங்கேற்றி விட்ட பிறகு அந்த நாடகத்தை பார்த்த ஒரு சில மாணவர்கள் அது தங்களுடைய கருத்துக்கு எதிராக இருக்கிறது, தங்களுடைய மனதை புண்படுத்துகிறது என்று கூறி அங்கே நிர்வாகத்தில் அவர்கள் புகார் அளித்ததற்கு பிறகு நிர்வாகம் இவரை அழைத்து விவிதமான ஒரு சமநிலையான விசாரணையும் இன்றி மாணவர் புஷ்பராஜ் அவர்களை இங்கே இடைநீக்கம் செய்திருக்கிறார்கள். அதை எதிர்த்து பலமுறை புஷ்பராஜ் அவர்கள் நிர்வாகத்திடம் முறையிட்டும் கூட செவி சாய்க்காத அந்த நிர்வாகத்தை கண்டித்து தான் இன்றைக்கு பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தின் சார்பாக பல்வேறு சமூக அமைப்பினரும் இங்கே வாயில் முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா மாணவர்களும் ஆசிரியர்களும் அந்த நாடகத்தை பார்த்து முடிந்து விட்ட பிறகு அந்த ஒரு சின்ன ஒரு துணுக்கு வீடியோவை வைத்து வேண்டுமென்றே அவர் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியோட ஒரு இந்துத்துவ அடிப்படைவாத கும்பல் அவர் மீது புகார் கொடுத்து இன்றைக்கு அவரை பழிவாங்கியிருக்கிறார்கள். இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இது கருத்துரிமைக்கான இடம். ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்தை முன்வைக்கக்கூடிய உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது.
அந்த அடிப்படையிலே மாணவர் புஷ்பராஜ் தன்னுடைய நாடகத்தை இங்கே அரங்கேற்றினார். அதை வைத்து அவரை பழிவாங்க நினைத்தால் இந்த நிர்வாகம், இந்த கல்லூரி மிகப்பெரிய ஒரு விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். ஏனெனில் மாணவர் என்பது ஒரு தனி அடையாளம் அல்ல, அது ஒரு பெரும் கூட்டம். அது இந்த தேனீக்களை போல மிகப்பெரிய கூட்டம். அதிலே கல்லெறிந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கிவிட வேண்டாம் என்பதையும் இந்த நேரத்தில் இந்த கல்லூரிக்கு நாங்கள் எச்சரிக்கை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த போராட்டம் ஓயாது ஓயாது தொடரும்.
அவர் நாடகத்துறை சார்பாக சோமாயணம் ஒரு நாடகம் போட்டு அதன் பேர்ல இந்து மதத்தை புண்படுத்தி விட்டார், பெண்களை புண்படுத்தி விட்டார், இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு பொய்யான வழக்கு புனைந்து அதை சட்டத்தை நாடி நீதிமன்ற உத்தரவு பெற்று அந்த சஸ்பென்ஷனை அந்த சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணி மீண்டும் பல்கலைக்கழகத்துக்குள்ள நுழையிற அன்னைக்கே அவர் மேல வந்து பொய் புகார். என்னன்னா அவர் வந்து இன்னொரு மாணவனை தாக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சண்டை போட்டுக்கிட்டு இருந்த மாணவர்களை வந்து சண்டை போட வேண்டான்னு தடுத்து அனுப்பி விட்டதே புஷ்பராஜ் தான். ஆனா இது நடந்த முதல் நாள், மறுநாள் திரும்பியும் அவர்களுக்குள்ளாக சண்டை வந்து அடிச்சுக்கிறாங்க, ரத்த காயம்லாம் ஏற்படுது, எஃப்ஐஆர் ஆகுது, எம்எல்சி போடுறாங்க. ஆனா அதுல எதுலயுமே தொடர்பில்லாத முதல் நாளிலிருந்து இரண்டாம் நாள் வரைக்கும் புஷ்பராஜுக்கு அந்த வழக்கில் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா அந்த வழக்குல புஷ்பராஜ் ஏ ஒன் ஆக பதிவு செய்யப்பட்டிருந்தார். இதை பார்த்த உடனேயே நாங்க திமுக மற்றும் பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் காவல்துறை கிட்ட போய் முறையிடுறோம். காலாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் போனோம். அடுத்து இசிஎஸ்பி, இந்த வழக்கு மூன்று நான்கு மாதங்களுக்குள்ளாக மூணு எஸ்பி நாங்க பார்த்திருக்கோம். நித்யா எஸ்பி பார்த்திருக்கோம், அடுத்து ஈஷா சிங் எஸ்பி வந்தாங்க, அடுத்து ஸ்ருதி எரகாட்டி வந்தாங்க. இந்த மூணு எஸ்பியும் பார்த்து இருக்கிற நிலையை அவங்க கிட்ட புரியுற மாதிரி எடுத்து சொல்லி அவர்களுக்கு இந்த புஷ்பராஜ் வழக்குல வந்து எந்த தொடர்பும் கிடையாதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணோம். அப்படி இருந்தும் அவர் மீதான வழக்கை வந்து நீ நீக்குவதற்கு அவர் தயாராக இல்லை. அப்புறம் முதுநிலை காவல் கண்காணி கண்காணிப்பாளர் திரு கலைவாணன் ஐபிஎஸ் அவர்களை பார்த்தோம். அடுத்து சத்ய சத்யசுந்தரம் திரு டிஐஜி அவர்களை பார்த்து நேரில் இந்த நடந்தவற்றை எல்லாத்தையும் முறையிட்டு மக்கள் மன்றத்துல இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து மாணவனுக்கு ஏற்பட்டிருக்கு, பொய் வழக்கு பதிந்திருக்கக்கூடிய காலாப்பேட்டை காவல் நிலையம் வந்து இவர் பேரை வந்து நீக்கணும்னு சொல்லி புகார் கொடுத்தோம். கொடுத்ததன் பேர்ல அவரும் அந்த வழக்கை விசாரித்து விட்டு அந்த டவர் லொகேஷன் இவன் அங்க இல்ல, இவனுக்கும் அந்த வழக்குல சம்பந்தம் இல்லைங்கிறத ஊர்ஜிதப்படுத்தி விட்டு எஃப்ஐஆர்ல புஷ்பராஜ் பேரை வந்து டெலீட் பண்ணி காலாப்பேட்டை காவல் நிலையம் யூனிவர்சிட்டிக்குள்ள நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. இந்த மாதிரி அவரு தெரியாம நாங்க அந்த பேரை சேர்த்துட்டோம் அப்படின்னு அனுப்பிட்டாங்க. இதற்கிடையில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்கு போட்ட மறுநாளே பேப்பர்ல வந்த உடனேயே ப்ரொக்டோரியல் போர்டு என்று சொல்லக்கூடிய ஒழுங்குமுறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு அமைப்பு அவங்க வந்து சஸ்பென்ஷன் ஆர்டரை ரிலீஸ் பண்றாங்க புஷ்பராஜ் மேல. ஆனா இந்த வழக்குக்கு இவருக்கும் தொடர்பு இல்லைன்னு காலாப்பேட்டை காவல் நிலையம் நோட்டீஸ் அனுப்பி ஒரு வார காலம் ஆகுது. ஆனா அந்த ஒரு வார காலத்திற்கு பின்பும் கூட புஷ்பராஜன் மீது போடப்பட்ட சஸ்பென்ஷனை இது வரைக்கும் ரிவோக் பண்ணாம ரத்து செய்யாம இன்னும் பல்கலைக்கழகம் வச்சிருக்கு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, மாணவர் சங்க தேர்தல் வருது, அதற்கு பின்பாக நாங்க உங்களை அலோவ் பண்றோம். அப்ப என்ன நோக்கம்? திராவிட சித்தாந்தத்தோட அம்பேத்கரிய சித்தாந்தத்தோட இங்க செயல்படக்கூடிய கருத்துள்ள ஒரு மாணவனை நீங்க மாணவர் சங்க தேர்தல்ல பங்கெடுப்பதற்கோ இல்ல ஆதரவு தெரிவிக்கிறதற்கோ நீங்க விருப்பப்படல. அதுக்காக பொய்யாக புனையப்பட்ட வழக்கு, பொய்யாக சித்தரிக்கக்கூடிய சஸ்பென்ஷன், இதை எல்லாத்தையும் வச்சு மாணவனுடைய கல்வியை நீங்க மறுக்கிறீங்க. நான்கு மாத காலமாக அவன் பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே நுழைய விடாம நீங்க தடுக்கிறீங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, மாணவர் உரிமைகளுக்கு எதிரானது. தொடர்ந்து இதே பல்கலைக்கழகத்துக்குள்ள கோகுல்ராஜ் என்கிற பேராசிரியர் ஒருவர் ஆர் எஸ் எஸ் மாநில புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக இருக்கிறார். அவரு ஆர் எஸ் எஸ் நேரடி பிரதிநிதியாக இருக்கிறார். முடிஞ்சா நீங்க வந்து அவர் மேல வந்து கை வச்சு பாருங்களேன். அவரை நீங்க வந்து பேராசிரியரா இருந்து நீக்க முடியுமா? சஸ்பெண்ட் பண்ண முடியுமா? அவர் நேரடியாக ஏபிவிபியில ஈடுபட்டு உள்ள இருக்கக்கூடிய மாணவர்களை தூண்டி பொய் வழக்கு பதிவு சொன்னதே இந்த ஆர் எஸ் எஸ் சார்ந்த பேராசிரியர்கள் தான். அப்ப இது எல்லாத்தையும் மறைச்சு விட்டு தொடர்ந்து தமிழ் மாணவர்களை புறக்கணிக்கும் வண்ணம் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்துக்குள் நடக்கக்கூடிய அனைத்து அட்டூழியங்களையும் மறைத்து இது ஏதோ புஷ்பராஜ் தான் வந்து ஒட்டுமொத்த பல்கலைக்கழகத்துக்கும் எதிரானவர் என்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி தமிழ் மாணவர்களுக்கு தேவையான உரிமைகளை புறக்கணிக்கும் இந்த பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தை கண்டித்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், பாண்டிச்சேரியினுடைய புதுவை மாணவர் கூட்டமைப்பு, தந்தை பெரியார் திராவிட கழகம், பெரியார் சிந்தனையாளர் இயக்கம், அப்புறம் விடுதலை சிறுத்தைகள், இன்னும் நிறைய தோழர்கள் நிறைய அமைப்புகள்ல இருந்து வந்து கண்டுகிட்டு தங்களோட கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இது புஷ்பராஜுக்கு மட்டும் நடக்க போவது அல்ல. இதுக்கு அப்புறமாவும் எந்த மாணவர் மேல வேணும்னாலும் இவங்க ஈஸியா சஸ்பென்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணலாம், அவனை கல்லூரிக்கு வர விடாம தடுக்கலாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்கன்னா அதற்கு ஒரு சம்மட்டி அடியாக இந்த கூட்டம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தான் இன்னைக்கு நடைபெற்றது.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பாக விசியோடைய அனுமதி பெற்று நாடகத்துறையின் மூலமாக ஒரு நாடகம் நடத்தப்படுகிறது. சோமானி என்ற பேர்ல அந்த நாடகத்தை நடத்துறாங்க. அதை வந்து புஷ்பராஜ் என்ற ஒரு மாணவர் நடத்துகிறார். இந்த நாடகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் இங்க இருக்கக்கூடிய சனாதன கூட்டத்துக்கு எதிராக இருந்தது என்பதற்காக பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ஏபிவிபி மாணவர் அமைப்பினர் அந்த மாணவன் மீது புகார் அளித்து அது சம்பந்தமாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இது நீதிமன்ற விசாரணைக்கு சென்று நீதிமன்றம் அந்த வழக்கிலிருந்து அந்த மாணவ அந்த வழக்கு தவறானது, மாணவன் அவ்வாறு பேசவில்லை என்ற கருத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அந்த மாணவனுக்கு சஸ்பெண்ட் தற்காலிக இடைநீக்கம் செய்த மத்திய பல்கலைக்கழகம் இடையில் ஏபிவிபி மாணவர்கள் கொடுத்த ஒரு பொய்யான புகார், அந்த மாணவன் கல்லூரியில் இல்லாத நேரத்தில் நடந்த ஒரு பொய்யான சம்பவத்திற்கு அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. திட்டமிட்டு ஒரு கருத்தியலை ஒடுக்குவதற்காக இந்த பணி வந்து நடக்குது. இதை கண்டித்து இன்னைக்கு பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தின் தலைவர் தீனா தலைமையில பல்வேறு அமைப்பு தலைவர்கள் ஒன்று சேர்ந்து இன்று விசி அவர்களை சந்திப்பதற்காக வந்தோம். சந்திக்க அனுமதி தராதனால் இங்க இருக்கக்கூடிய பாயை போட்டு படுத்திருக்கிறோம். விசி அவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு சரியான முடிவெடுத்து அந்த மாணவன் நல்லா படிக்கக்கூடிய மாணவன், எழுபத்தைந்து எண்பது சதவீத மதிப்பெண் எடுக்கக்கூடிய அந்த மாணவனை வீதியில் நிறுத்தியிருப்பது வருத்தத்துக்குரியது. எனவே உடனடியாக அவங்களை வந்து உள்ள சேர்த்தா நாங்கள் அங்கிருந்து போறோம், இல்லைன்னா நாங்கள் எங்கேயாவது தூங்குவோம்னு சொன்னோம். இப்ப காவல்துறை உள்ளே சென்று பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூக தீர்வுக்கான ஒரு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு இது போன்ற விஷயங்கள்ல ஜனநாயக தேசத்தில் ஜனநாயக கருத்துக்களை பதிவு செய்ய அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. அவ்வாறு கருத்துக்களை பதிவு செய்யும் போது அதை ஒடுக்க நினைப்பது என்பது தவறு. அதனை நான் சார்ந்திருக்கக்கூடிய புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். பல்கலைக்கழகம் அனைத்து மாணவர்களுக்குமான பல்கலைக்கழகமாக இருக்க வேண்டும். அனைத்து சமூகம் சாதி வேறுபாடன்ற ஒரு பல்கலைக்கழகமாக செயல்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் வச்சுக்கிறேன். இந்த நிகழ் இது போன்ற நிகழ்வுகள் இனி பல்கலைக்கழகத்தில் தொடரக்கூடாது என்ற வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன்.
புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் தம்பி புஷ்பராஜ் என்கின்ற மாணவர் பயிலுகின்றார். அவர் மீது தேவையில்லாம ஒரு அவதூறுகளை பரப்பி வழக்கு பதிவு செய்து கல்லூரிக்குள் அனுமதிக்காத இருப்பதை மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். தலித் சமூகத்தை சேர்ந்த தம்பி என்பதற்காகவும் அங்கே இருக்கின்ற சனாதன கும்பலின் நேர் விவாதங்களை செய்யக்கூடிய ஆளுமைமிக்க தம்பி என்பதாலும் பொய் வழக்குகளை சுமத்துகிறார்கள். உடனடியாக அவரை கல்லூரிக்குள் சேர்க்க வேண்டும் என்றுதான் பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தின் சார்பாக இங்கே மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறும் வகையில் தம்பி அவர்களை உள்ளே அழைத்து சென்று இருக்கிறார்கள். அவரை உள்ளே அனுமதிக்க வேண்டும். அவருடைய கல்வி தொடர வேண்டும். கல்விதான் நம்மை உயர்த்தும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அத்தகைய கல்வியை பறிக்கின்ற சூழ்நிலையை செய்கின்ற பல்கலைக்கழகத்தையும் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற முக்கிய பொறுப்புகள் இருப்பவர்களும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் இது போன்ற சமூக அமைப்புகள் ஒன்றாக இணைந்து நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளையும் சுட்டிக்காட்டி எடுத்துரைப்போம். விடுதலை சிறுத்தை கட்சியின் பழங்குடி விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம்.
புதுச்சேரி பல்கலைக்கழகத்திலே படித்து வருகின்ற புஷ்பராஜ மாணவர் அவரை பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் வந்து ஒரு ஒரு நாடகத்தை அவர் நடத்தியிருக்கிறாரு. அந்த நாடகத்தில் வந்து இது இந்து மதத்தை புண்படுத்துறதா சொல்லி அதுலேருந்து குறிவைக்கப்பட்ட புஷ்பராஜ் தொடர்ச்சியாக அவர் வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர் மீது பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளிலும் கூட அவரை அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம் என்று சொல்லி அவரை தொடர்ச்சியாக அப்புறப்படுத்துகின்ற வகையிலே பொய் வழக்கு போட்டு இன்றைக்கு அந்த பொய் வழக்கு கொலை செய்யப்பட்டு அந்த பொய் வழக்கு ரத்து செய்யப்பட்ட பிறகு கூட திரும்பவும் அவர் மீது இந்த கல்லூரி பல்கலைக்கழக நிர்வாகம் அதை திரும்பவும் சஸ்பென்ஷன் ஆர்டர் போட்டிருக்கிறார்கள். இவர் இந்த பல்கலைக்கழகத்திற்கு உள்ளே வந்தால் இது பல்கலைக்கழகத்துக்கு ஆபத்து என்ற அடிப்படையில் பல்கலைக்கழக நிர்வாகம் அவர் கருதுகிறது. எதனால் என்று சொன்னால் இவருடைய சிந்தனை என்பது சமத்துவம், சமூக நீதி என்கின்ற அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய ஒரு தோழர். அந்த அவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சிந்தனை தான் இந்த பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு மிகப்பெரிய ஒரு உந்து உறுத்துதலை இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர் மீது குறிவைக்கப்படுகிறார். இவர் பேசுகின்ற அரசியல் என்பது சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை, மானுட சமூக விடுதலைக்கு நோக்கிய ஒரு கருத்தியலை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இங்கு இருக்கக்கூடிய பார்ப்பனியத்தினுடைய ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ், பாஜக, சங் பரிவார் கும்பங்கள் கும்பல்கள் மூலமாக ஏவவிடப்பட்டு இந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் இவர் மீது குறிவைக்கப்பட்டு இவர் தொடர்ச்சியாக அவருடைய கல்வியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட போக்கை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட அநீதிக்கு எதிராக தொடர்ச்சியாக அனைத்து இயக்கங்களும் களத்தில் நிற்கும். ஆகவே மாணவர் புஷ்பராஜை உடனடியாக பல்கலைக்கழக நிர்வாகம் அனுமதிக்க வேண்டும், அவர் பல்கலைக்கழகத்தினுடைய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டு கோரிக்கையை முன்வைத்து பேசியிருக்கிறோம். ஆகவே தோழர்கள் தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் நாங்கள் திராவிட விடுதலை கழகம் இந்த களத்தில் நிற்கும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.